யார் பருவ வயதை அடைந்து அவர் முஸ்லீமாக இருந்து தொழாமல் இருப்பார்களோ, அவர் தொழாமல் இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம், அவன் பைத்தியக்காரனாக இருக்க வேண்டும். பைத்தியக்காரனாக புத்தி இல்லாதவனாக இருந்தால்தான் தொழுகை விடுவதற்கு அனுமதி உள்ளது. மற்றபடி அது இல்லாமல் யாருக்கும் தொழுகை விடுவதற்கு இந்த சமுதாயம் அனுமதிக்காது. நம்மளோட இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. யாரிடம் தொழுகை இல்லையோ அவனுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்காது. யாரிடம் தொழுகை இல்லையோ அவனுக்கு இஸ்லாமே கிடையாது. யாரிடம் தொழுகை இல்லையோ அவன் முஸ்லீமே கிடையாது. யாரிடம் தொழுகை இல்லையோ அவனுடைய குடும்பத்திலும் அவனுடைய வியாபாரத்திலும் அல்லது அவனுடைய தொழிலிலும் அல்லாஹ் எந்த ரஹ்மத்தையும் அல்லாஹ் செய்ய மாட்டான். யாரிடம் தொழுகை இல்லையோ அவனுடைய எந்த இதுலையுமே, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அல்லாஹ் ரஹ்மத்து செய்ய மாட்டான். அடுத்ததாக நம்மளை அழ வைக்கும் அல்லாஹை பற்றிய 10 உண்மைகள் நான் சொல்லட்டா? அதை கேட்டா நான் சொல்றது உங்களுக்கு புரியும். முதலாவது.